புத்தர் ஞானம் அடைஞ்சதுக்கு அப்புறம் தன்னோட மனைவி குழந்தைய பார்க்கறதுக்காக வர்றாரு. அப்போ மனைவி அவரை பார்த்து கேட்குறாங்க, என்னை விட்டுட்டு போனது பரவாயில்ல, ஆனால் என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாமே, நான் ஒன்றும் உங்களை தடுத்திருக்க மாட்டேன், ஆனால் நீங்கள் என்னை நம்பலைங்கிற அந்த ஒரு எண்ணம் தான் என்னை இத்தனை காலமாக ரொம்ப நோகடிச்சது, அந்த அளவுக்கு என்னை ஏன் காயப்படுத்திட்டு போனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு புத்தர் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு, நான் பயந்தது உன்னை நினச்சி இல்லை, என்ன நினச்சி தான். எங்கே உன்னையும் குழந்தையோட முகத்தையும் பார்த்தா என்னோட அந்த உறுதி குலைஞ்சிருமோ அப்படின்றதுல தான் நான் வந்து சொல்லாமல் போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து அவரோட மனைவி அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் இந்த அரண்மனையை விட்டு போகாமல் இருந்திருந்தா உங்களுக்கு அந்த ஞானம் கிடைச்சிருக்காதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு புத்தர் சொல்கிறாரு, நிச்சயமாக கிடைச்சிருக்கும். அதுக்கு நான் மலை காடு ஆசிரமம் எல்லாம் தேடி அலைய வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் என்ன, நான் இங்கேருந்து போகும்போது எனக்கு அது தெரியல. உண்மையிலேயே ஞானம் எங்கே இருந்தாலும் கிடைச்சிருக்கும், அதுக்கு இடம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்கிறார் புத்தர். புத்தரையும் அவரோட போதனைகளையும் நம்ம வழிபடுறோம். ஆனால் உண்மையாகவே அவரோட மனைவி யசோதராவை பற்றி நம்ம யாருக்குமே தெரியாது. புத்தர் போன மாதிரி யசோதரா ஒரு நடுராத்திரி வெளியில் போயிருந்தா இந்த உலகம் ஒத்துக்கிட்டு இருக்குமா? ஓடுகாலின்னு சொல்லியிருக்கோம். சரி, புத்தர் போனதுக்கு அப்புறம் தான் அவளை சும்மாவை விட்டது, வாழா வெட்டின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒன்றும் வயசாகாத ஒரு இளம் வயது மங்கை, கையில் ஒரே ஒரு குழந்தை, ராகுலன் பேரு. சும்மா விடுமா அந்த ஆண் வர்க்கம்? சாதாரணமாக இருந்தாலே விடாது. இதில் கையில் வந்து ஒரு ராஜ்யத்தையே வச்சுக்கிட்டு இருக்காவ. எந்த அளவுக்கு போராடி இருப்பா. புத்தர் போனதுக்கப்புறம் தன்னோட தலைமுடியை மலிச்சுக்கிட்டா, நேர்த்தியான ஆடை அணிகிறத தவிர்த்துட்டா. அந்த ஒத்த பிள்ளையோட அப்பா எங்கன்ற அந்த கேள்விக்கு பதிலே சொல்ல முடியாம வளர்க்கறதுக்கு அவ்வளோ சிரமப்பட்டா. எல்லாத்தையும் திறந்துட்டு எந்த விதமான தொல்லையும் இல்லாம புத்தர் துறவியானாரு. ஆனா எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு ஒரு துறவியாவே வாழ்ந்தா யசோதரா. இப்ப சொல்லுங்க, எது கஷ்டம்?